உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.
அண்மை செய்தி. கூலிப் வழக்கு தொடர்பாக மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதில் கூலிப் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பாதுகாப்பற்ற உணவுப் பொருள் என அறிவித்து அதனை இந்தியா முழுவதும் ஏன் தடை செய்யக்கூடாது என கேள்வியை முன்வைத்திருக்கின்றன. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மாரிச்சாமி இணைப்பில் இருக்கிறார். மாரிச்சாமி, வணக்கம். தற்பொழுது கூலிப் வழக்கு தொடர்பாக நீதிமன்றம் எழுப்பியிருக்கிற கேள்விகள் என்னென்ன, முழு விவரங்கள்?
கூலிப் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பாதுகாப்பற்ற உணவுப் பொருள் என அறிவித்து அதனை இந்தியா முழுவதும் ஏன் தடை செய்யக்கூடாது என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி எழுப்பிய வழக்கின் விசாரணை இன்று வந்தது. அதில் ஒரு மாநிலத்தில் பாதுகாப்பற்ற உணவுப் பொருளாக அறிவிக்கப்படும் குட்கா, கூலிப் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வேறொரு மாநிலத்தில் எப்படி பாதுகாப்பானதாக அறிவிக்கப்படுகிறது என தெரியவில்லை. தெரிந்தே தவறு செய்பவர்கள் அதற்கான பலன்களை அனுபவிக்கட்டும் என மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி பரத சக்கரவர்த்தி தனது வேதனையை தெரிவித்திருக்கிறார். மேலும் கடந்த 9 மாதங்களில் குட்கா விற்பனை செய்த 20,000க்கும் மேற்பட்ட கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது என மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் தமிழக அரசு தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோக 132 டன் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. 36 கோடி ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டுள்ளது எனவும் மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் தமிழக அரசில் தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசு தரப்பு மற்றும் கூலி உள்ளிட்ட குட்கா நிறுவனங்கள் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஜாமீன் மற்றும் முன்ஜாமீன் கோரும் வழக்குகள் இன்று உயர் நீதிமன்ற மதுரை அமர்வின் நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்பாக விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் மத்திய மாநில அரசு வழக்கறிஞர்களை அழைத்த நீதிபதி கூலிப் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பாதுகாப்பற்ற உணவுப் பொருள் என அறிவித்து அதனை இந்தியா முழுவதும் ஏன் தடை செய்யக்கூடாது என்பது தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் தரப்பில் உரிய விளக்கம் தெரிவிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு தொடர்பாக கூலிப் நிறுவனம் மற்றும் ஹரியானா, கர்நாடக மாநிலங்களைச் சேர்ந்த குட்கா தயாரிப்பு நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு இன்று நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் அன்புநிதி தனது அறிக்கையை தாக்கல் செய்தார். அதில் கடந்த 9 மாதங்களில் 20,000க்கும் மேற்பட்ட கடைகள் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது, 132 டன் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, 36 கோடி ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டிருக்கிறது என தெரிவித்தார். மேலும் ஒரு மாநிலத்தில் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய பொருள் என தடை செய்யப்பட்ட பிறகு அது மற்ற மாநிலத்திற்கும் அது பொருந்தும், எனவே இதில் ஒன்றிய அரசு உரிய முடிவு எடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதையடுத்து நீதிபதி கூலி போன்ற புகையிலை பொருட்களை போதைப் பொருட்களை பயன்படுத்தும் மாணவர்கள் இரண்டு ஆண்டுகளில் அதற்கு பழகி விடுவதால் அதை விட மோசமான போதைப் பொருட்களை தேடி செல்லும் அபாயம் உள்ளது. இது உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் இளம் தலைமுறையினரை பாதிப்பிற்கு உள்ளாக்குகிறது. ஒவ்வொரு பள்ளியிலும் ஒரு ஆசிரியர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்த ஒருவர் தொடர்ச்சியாக பள்ளியில் கழிவறைகள் உள்ளிட்ட பள்ளியின் வளாகங்களில் போதைப் பொருள் தொடர்பான பொருட்கள் எதுவும் கிடைக்கிறதா என ஆய்வு செய்ய வேண்டும் என்றெல்லாம் தெரிவித்து இந்த வழக்கு விசாரணையை, அதாவது இந்த வழக்கு தொடர்பாக ஒன்றிய அரசுகள் மற்றும் கூலி போன்றவற்றை உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்கி வழக்கை செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார், 25ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.